நம்ம நாற்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சியில் புக் ஃபார் சில்ட்ரனில் எழுத்தாளர் விழியன் கூட பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு ஆண்டும் நிறைய புத்தகங்களை நீங்கள் கொண்டு வந்துகிட்டே இருப்பீங்க. அதுவும் புத்தக கண்காட்சி அப்படின்னாலே வந்து வரிசையை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு. இந்த வரிசையில் இன்னைக்கு எத்தனை புத்தகம் வெளியிட்டு இருக்கீங்க?
இந்த ஆண்டுக்கு நான்கு புத்தகங்கள் நிச்சயம், ஐந்து லட்சியம். ஏன்னா அது ஒரு புக் ஃபேர்ன்றது ஒரு லேண்ட்மார்க்கு. இந்த புக் ஃபேருக்கு வந்தது அப்படின்ட்டு தமிழகம் முழுக்க புக் ஃபேர் நடந்தாலும் ஒரு சென்னைக்குன்றது ஒரு முதன்மையான ஒரு கண்காட்சியாக இருக்குது. அது ஒரு மார்க், அது ஒரு இலக்கு மாதிரி பெருவாரியான எல்லா எழுத்தாளர் பதிப்பாளர்களுக்கு அப்படி ஒரு இலக்காக இருக்குது. இந்த ஆண்டு வந்து ஐந்தும் வந்து வேற வேற வெரைட்டி. ஒரு சிறுவர் நாவல் ஒன்று, அப்புறம் கணிதம் பற்றிய புத்தகம், ஆசிரியர்களுக்கான கணித கட்டுரைகள் ஒன்று, அப்புறம் ஒரு ரெண்டு வண்ண புத்தகங்கள், கதை புத்தகங்கள் சின்னதாக ஒரு போர்டு புக் ஸ்டைலில் ஒன்று ட்ரை பண்ணுறோம். இதெல்லாம் தான் வரும்.
ஒவ்வொரு வெரைட்டியாக நீங்கள் கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. வாசகர்கள் வந்து எப்படி அதை ஏற்றுக்கொள்கிறாங்க? ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு வாசகர் வட்டம் நிச்சயமாக இருக்கும்.
ம்
அவங்க எப்படி இதை ரிசீவ் பண்ணிக்கிறாங்க? ஏன்னா ஒரு எழுத்தாளர்னா தொடர்ந்து ஒரு போக்குலேயே போகணும்னு விரும்புவாங்க.
ம்
ஆனால் நீங்கள் கணிதத்துக்கு போகிறீங்க, திடீர்னு பதின் பருவத்துக்கு போகிறீங்க, இப்படியே ட்ராக் மாறிக்கிட்டே இருக்கீங்க. அதை வாசகர்கள் எப்படி அணுகுறாங்க, எதிர்கொள்கிறது எப்படி?
இல்லை, எனக்கு இப்போ பெரியவங்களுக்குன்னா ஒரு வாசகர் ஒரு கம்யூனிட்டி இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பது இயல்பு தான். ஆனால் நான் வந்து இன்னும் அந்த எங்கே அப்படின்னு வந்து எல்லாருக்கும் வந்து போகணும். என்ன என்ன என்னுடைய நோக்கம் வந்து எல்லா குழந்தைகளும் அடுத்த கட்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல நகர்த்தணும். அது கதை மூலமாக இருக்கலாம், கணிதம் மூலமாக இருக்கலாம், கட்டுரைகள் மூலமாக இருக்கலாம், நாவல் மூலமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதனால் எல்லா முயற்சிகளையும் நான் வந்து மேற்கொள்கிறேன்னு ஆசைப்படுறேன். எது எதெல்லாம் அட்டம் பண்ண முடியுதோ அதெல்லாம் அட்டம் பண்ணுறேன். கணிதத்தில் கதையை அட்டம் பண்ணோம் போன வருஷம், கணித கட்டுரைகள் அட்டம் பண்ணோம், அப்புறம் தேநீரில் கணிதம் அட்டம் பண்ணோம், அப்புறம் வண்ண புத்தகங்கள் கொடுக்கலாம் அப்படின்றது சீட்டுக்கட்டில் வச்சு தருவோம்.
சீட்டுக்கட்டு.
அந்த மாதிரி எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்கிறேன். எனக்கு ஒரே ஒரு செட் இருக்கணும் அப்படின்னு வந்து யோசிக்கல. பல பல தரப்பட்ட எல்லா வகையான டேஸ்ட் இருக்கிறவங்களையும் நான் எப்படின்னா ரீச் பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளுடைய பிரதானமான ஆசை.
இப்போ கடந்த ஆண்டு நீங்கள் புத்தகம் வெளியிட்டதுக்கும் இப்போ வெளியிடுறதுக்கும் வாசகர்கள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்காங்களா? அதாவது வாசிக்கக்கூடிய வாசகர்கள் புத்தகம் வாங்குவாங்க, ஏராளமான புத்தகங்கள் வாங்கிட்டு போய் நூலகத்தில் இல்லை நூலகத்தில் வச்சுருப்பாங்க, வாசிக்கிறாங்களா?
ஆ ம்
உங்களுக்கு தொடர்ந்து வந்து அது பற்றியான பின்னூட்டம் வருதா?
ஆ தொடர்ந்து பின்னூட்டம் வருது. முக்கியமாக ஏன்னா டெக்னாலஜி நம்ம பயன்படுத்துறதுனால ஃபேஸ்புக் வழியாகவும் அல்லது WhatsApp வழியாகவும், WhatsAppல் வந்து ஒரு ஐம்பது குழுக்கள் வச்சுருக்கேன். அதில் கதைகள் பகிர்றேன், அப்புறம் கட்டுரைகள்லாம் வந்து வந்ததுன்னா பகிர்றேன். அதன் மூலம் வந்து ஒரு டைரக்ட் கான்டாக்ட் இருக்குது. ஸோ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடினா உங்களுக்கு கடிதம் எழுதணுன்றது ஒரு பெரிய, அது ஒரு ப்ராசஸ், பெரிய ப்ராசஸ். ஆனால் நிறைவான ப்ராசஸ்னாலும் அது ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ வந்து டக்குன்னு எடுத்து வாய்ஸ் நோட்டு வாய்ஸ் நோட்லாம் வந்து போன ஜென்ரேஷன் எழுத்தாளர்கள் இல்லை. இப்போ வாய்ஸ் நோட்டில் வந்து அங்கிள் இந்த கதையை படித்தேன் நல்லா இருந்தது அப்படின்னு வாய்ஸ் நோட்டு ஒரு ஒன் மினிட் வாய்ஸ் நோட்லாம் வெரி ரொம்ப காமனாக இருக்குது. கடிதமும் எழுதி ஃபோட்டோ எடுத்து அதை வந்து நம்மளுக்கு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி பின்னூட்டம் வந்து வந்துட்டே தான், அதுதான் வந்து நம்மளை ஓட வைக்குது. இப்பயும் கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு பையன் வந்து நான் வந்து ஆ இப்போ இப்போ வந்து விழியன் புக் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு பெரிய உற்சாகம் நம்மளுக்கு வந்து. அதெல்லாம் தான் ஒரு பின்னூட்டம் நம்மளுக்கு. சீனியர் ரைட்டர்ஸ்னால் அவங்களுக்கு வந்து பல்வேறு வகையான வேற வேற வகையான உற்சாகம் கிடைக்கும். நமக்கு வந்து இது போல ஒரு உற்சாகம் தான் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே பிரேக் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ
அவங்க அவங்களுக்கு பை சொல்லிடலாம். Thank you.
Sir தொடர்ந்து வந்து ஒரு ஆக்டிவான ஒரு சிறார் எழுத்தாளர்னு பார்த்தா விழியன் தான் முதல்ல நிற்கிறார். அப்படி விழியன் ஆக்டிவாக இருக்கிற நேரத்தில் வாசகர்களை வந்து வாசிப்பு வைக்கிறதுக்கு, வாசிப்பு இயக்கத்தை உருவாக்குறதுக்கு, அதை வட்டத்தை உருவாக்குறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க?
இல்லை, அதுக்கான இப்போ ஒரு தனி நபரால் ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது, இந்த வாசிப்பை பண்ணவே முடியாது. அதுதான் வந்து வாசிப்பு பேரியக்கம்னு ஒரு போன வருஷம் ஒரு புத்தகத்தை வந்து நானும் சரவணனும் போட்டோம். அதனுடைய பிரதான நோக்கம் என்ன அப்படின்னா, சின்ன சின்ன வட்டங்கள் மூலம்தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். பெரிய மேடைகளில் நீங்கள் வந்து நான் ஒரு ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு நான் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான டாக் கொடுத்தாலும் அதுலேருந்து வாசகர் உருவாவாங்கன்னா அது வந்து ரொம்ப சவாலான விஷயம். ஆனால் எப்போ வந்து வாசகர்கள் உருவாவாங்க அப்படின்னா, ஒரு சின்ன வட்டம், ஒரு பத்துலேருந்து இருபது பேர், அதை தொடர்ச்சியாக வந்து அவர்களோட நீ தொடர்ச்சியான உரையாடல்கள், தொடர்ச்சியாக ஒரு குழந்தை வந்து புக்கு படிக்கிறான், அதை பற்றி பேசுகிறாங்க, அல்லது பல்வேறு வகையான புத்தகங்கள் இருக்குது. இப்போ நான் வந்து திரும்பி ப்ரொபகேட் பண்ணுறதுன்றது உங்களுக்கு என்ன டேஸ்ட் இருக்குன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும்.
உங்களுக்கு காமிக்ஸ் பிடிக்கலாம், காமிக்ஸ் பிடிச்சிட்டு அப்புறம் ஒரு ரூட்டை எடுத்து வந்து சீரியஸ் லிட்ரேச்சருக்கு வரலாம். அல்லது நேராக எனக்கு வந்து கட்டுரைகள் தான் பிடிக்குன்ற குழந்தைகள் இருக்காங்க. எனக்கு கட்டுரையும் பிடிக்காது, காமிக்ஸும் பிடிக்காது, எனக்கு வந்து வேறு வகையான புத்தகங்கள் தான் பிடிக்குது அப்படின்ற ஒரு குழந்தைகளும் இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே ஆனால் இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் இருக்குன்றதை வந்து காட்ட காட்டுறதுக்கே நம்ம வந்து ஒரு பெரிய முனைப்பை வந்து செய்ய வேண்டியிருக்கு. ஸோ அங்கிருந்து ஸோ அந்த வேலையை தான் நம்ம வந்து அந்த வாசகர் வட்டங்களை உருவாக்குவது. யாரை போய் நம்ம ப இன்ஸ்பயர் பண்ண முடியும்னா நேரடியாக எத்தனை குழந்தைகள் நீங்கள் இன்ஸ்பயர் பண்ண முடியும்?
புரியுது. ம்.
பாசிபிள் இல்லை. அதனால் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் ஆர்வலர்களையும் அவர்கள் எல்லாரையும் வந்து அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்ய வேண்டியிருக்கு, அதை செய்வதற்கான மற்ற வகையெல்லாம் என்ன அப்படின்றத அந்த வழிகாட்டுதலை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
சார், ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கீங்க, முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள்லாம் எழுதியிருக்கீங்க.
ம்
இந்த சிறார் இலக்கிய போக்கு இன்னைக்கு நிலைமையில எப்படி போய்க்கிருக்கு?
ரொம்ப ஆரோக்கியமாக போகுது. உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல இது வந்து ஒரு ஓராண்டு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தோட ஆரம்பத்துலேருந்தே சிறார் இலக்கியம் பற்றி தொடர்ச்சியாக நான் முகநூலில் எழுதிட்டு இருக்கேன்.
ம்.
வாசக பெருமக்களின் பொன்னான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் நாலில் வழங்கப்படுகிறது.
அந்த டைமில் எடுத்துக்கலாமா?
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கில் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பத்தோட துவக்கத்துலேருந்து முகநூலில் வந்து சிறார் இலக்கியம் பற்றி தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கேன். அப்போ ஒரு ஒரு ஆண்டும் என்னென்ன புக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு எல்லா சமூகத்துக்கும் சொல்லணும் அப்படின்னு பட்டியல் போட்டே இருப்பேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒன்பது புத்தகங்கள் தான் வந்திருக்கு. அதுவும் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி எல்லாம் வந்து போடுற அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருக்குது. ஆனால் இப்போது இன்னும் இன்னைக்கு புத்தக கண்காட்சி தொடங்கி ரெண்டாவது நாள் தான் ஆகுது. ரொம்ப ஈஸியாக ஐம்பது புத்தகங்களுக்கு மேலே வந்து விட்டது அப்படின்னு அறிவிப்புகளும் புத்தக வெளியீடும், இருபத்தைந்து புத்தகங்கள் ஒன்றா வெளியிடுறதும், இருபது புத்தகங்கள் ஒன்றா வெளியிடுறதும் அப்படின்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சென்னை புத்தக கண்காட்சின்னு இல்லை, புக்ஸ் ஃபார் சில்ட்ரனே ஈரோடு புக் ஃபேரில், மதுரை புக் ஃபேரில் அப்படின்ட்டு வந்து ஐம்பது புத்தகங்கள், இருபத்தைந்து புத்தகங்கள், முப்பது புத்தகங்கள் அப்படின்னு வெளியிடுற ஒரு நம்பர் ஆஃப் புக்ஸுன்றது வந்து கணக்கு இல்லை அப்படின்னு எடுத்தீங்கனாலும், ஆனால் பத்துக்கும் இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு நூறு வர்றதுக்கும் ஒரு பத்து மடங்கு நீங்கள் பத்து மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதிகமாக இருக்கு.
அது இல்லாமல் வெரைட்டியும் வந்து நிறைய வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். வெரைட்டினா அறிவியல் சார்ந்து நிறைய எழுதுகிறாங்க. அப்புறம் குழந்தைங்களோட பல்வேறு வகையான சிக்கல்களை, சமூக சிக்கல்களை, சாதி பற்றிய பேசுவது, நேரடியாக பேசுவது, இப்போ சரவணனோட கயிறு, அது இல்லாமல் வந்து பா பாலபாரதியோட மரப்பாச்சி சொன்ன பொம்மை, நுட்பமான சில விஷயங்களையும் பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ம்
முன்ன வந்து வெறும் ரொம்ப லைட் ரீடிங்காக இருந்தது, இப்போ ஒரு கொஞ்சம் ஆழமாக விஷயங்களையும் பேச ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு. அதனால் வளர்ச்சி வந்து நல்ல அபாரமான வளர்ச்சி. அது இல்லாமல் நிறைய குழந்தைகளும் எழுத வந்திருக்காங்க. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு போக்கு அப்படின்னு பார்க்குறோம்.
சார், இப்போ குழந்தைகளுக்கான எழுத்தாளர்னு பார்க்குறப்போ முன்னோடி நம்ம வந்து அழ வள்ளியப்பாவை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஆனால் உங்களுடைய பார்வையில் வந்து நம்ம முன்னோடின்னு யாரை சொல்லுவீங்க?
எந்த
குழந்தை எழுத்தாளருக்கான முன்னோடி.
குழந்தை எழுத்தாளர்னா நீங்கள் எல்லாரையுமே ரெஃபரன்ஸ் எடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ரெஃபரன்ஸ் எடுத்தால் பத்தாது. இந்திய அளவில் அல்லது உலக அளவில் யார் வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து உள்ளே வராரு அப்படின்னா he should get சிறார் இலக்கியம் பற்றி ஒருத்தர் பேச வராரு அப்படின்னா அவர் வந்து எல்லா வகையான சமகாலத்தில் தமிழ்நாட்டில், இந்தியாவில், இங்கே பக்கத்தில் இருக்கிற கேரளாவில், பெங்காலில், அங்கெல்லாம் வந்து சிறார் இலக்கியம் எப்படி வந்திருக்கு, அங்கிருந்து ஒரு ரூட் எடுக்கிறது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
வெறும் நம்மளோட முன்னோடிகள் வச்சு நம்ம வந்து ஒரு அந்த இடத்துலேருந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நான் இங்கேருந்து இங்கே போகிறேன்றதை விட எல்லாரையும் பாருங்கள்.
ஆ
ஏன்னா the world is now global. பசங்களோட திங்கிங் வந்து வெறும் உள்ளூர் சார்ந்து இல்லை. அவன் வந்து எல்லாமே அவனுக்கு தெரியுது. நீ அவன் அவனுடைய டேஸ்ட்டு வந்து நீங்கள் கார்ட்டூன் என்ன டேஸ்ட் இருக்குன்னு பாருங்கள், படம் என்ன டேஸ்ட் இருக்குன்னு பாருங்கள், எந்த ஒரு கிராமத்தில் போனாலும் ஒரு இப்படி காட்டுறாங்க. நம்மளுக்கு வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருக்குது. ஆனால் பிடிஎஸ் போன்ற அந்த விஷயங்கள் ரீச் ஆயிருக்கு. அப்போ நீங்கள் அப்போ அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவர்களுடைய லெவலை வந்து நம்ம இன்னும் விசாலமாக்க வேண்டியது நம்மளுக்கு முக்கியமானது. So we have to get inspired from முன்னோடிகள். அப்படின்னா எல்லாருமே நம்மளுக்கு முன்னோடிகள் தான். வெறும் சிறார் இலக்கியம் எழுதினவங்க மட்டும் கிடையாது, சிறார்களுக்கான செயல்பாட்டாளர்கள் நம்ம முன்னோடிகள். எது உன்னுடைய ஏரியான்னு சூஸ் பண்ண வேண்டியது ஒரு ஒரு எழுத்தாளனுடைய கடமை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், எங்களுடைய வினாக்களுக்கு உரையாடலுக்கு ரொம்ப நன்றி. நன்றி சார்.
நன்றி, ரொம்ப நன்றி.